அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். gkastro அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு நீச கிரகம் நிற்கக்கூடிய பாவம் அப்படிங்கிற தலைப்புல பார்க்க போறோம். முதல்ல நீச கிரகம் அப்படின்னு என்னன்னா, தகுதி குறைவான அல்லது விருப்பம் இல்லாத அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் நம்ம அங்கே அதிகமாக பயன்படுத்த போறோம். தகுதி குறைவான, விருப்பம் இல்லாத அப்படிங்கிற ஒரு வார்த்தை எப்படிலாம் வேலை செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உதாரணமா ஒரு துலா லக்னம், ஏழுல சனி நீசமா இருக்கார் அப்படின்னா எனக்கு திருமணமே வேணான்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்லலாம். இல்லை தகுதி குறைவான ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கலாம். இல்லை எனக்கு இந்த இந்த வாழ்க்கை துணை மேலே விருப்பம் இல்லைங்கிறதுனால நான் தனியாக போயிடுறேன், தனிமையாக இருக்கிறேன்னு சொல்லலாம். இந்த குடும்பத்துக்கு பொருத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வு தேர்ந்தெடுத்துட்டு வந்து நிற்கலாம். இப்போ இங்கே நீசக்கிரகம் என்ன செய்யுதுன்னா தன்னுடைய செயல்பாடுகளில் ஒரு குறைய கொடுக்குது. என்ன குறைய கொடுக்குது? லக்கணத்துக்கு நீசகரம் எந்த பாவத்தில் நிற்குதோ அந்த பாவத்துடைய குறைய கொடுக்குது. அதான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அப்போ ஒரு துலா லக்கணத்துக்கு ஏழுல சனி நிற்கிறாருன்னா ஏழாம் பாவ ரீதியான ஒரு குறைய, ஒரு கவலைய, ஒரு வருத்தத்தை அந்த ஜாதகருக்கு அவர் வலுவா கொடுத்துருவாருன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, எந்த பாவத்தில் நீசக்கிரகம் இருக்கோ அந்த பாவத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல அவர் ரொம்ப பேராசையோடு இருப்பார். ஆனா அதை வெளிக்காட்டுறதுக்கான சூ சூழ்நிலை எதுவும் பெருசா வந்துடாது. ஸோ அப்போ துலாலக்கணத்துக்கு ஏழுல சனி நீசம் அப்படின்னா எனக்கு திருமணம் வேணாம் திருமணம் வேணாம்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. தன்னை விட ஒரு இருபது மடங்கு பெரிய ஒரு வசதியான ஆள் வந்து ஒரு திருமணத்துக்கு வந்து கேட்கும்போது சம்மதிச்சிருவார். அங்கே அவரோட தகுதி குறைஞ்சு போகும். இல்லை தன்னை விட இருபது மடங்கு முப்பது மடங்கு அதாவது தகுதி குறைவான வீட்டுல இருந்து பொண்ணு எடுக்கிறது அவருக்கு இதேன்னு ஒரு சின்ன காரணம் கிடைச்சா போதும், அதை கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சிருவார். இன்னொரு உதாரணம் பார்ப்போம். ஒரு தனுர் லக்னம், பத்துல சுக்கிரன் இருக்கு. தொழில நம்ம அப்படி ஆகலை இப்படி ஆகலைன்னு தொழில் சம்பந்தப்பட்ட சிந்தனை அவர் அரைச்சுக்கிட்டே இருக்கும். அந்த பத்தாம் பாவத்தில் நிற்கக்கூடிய அந்த கிரகம் நீசமா இருக்கிறதுனால தொழில் நம்ம அதை பண்ணணும் இதை அதுக்கு அவர் பெரிய முயற்சி எடுத்துக்கிடுவார்.
இங்க ஒரு நீசபங்கம் ஆகுது அப்படின்னா அதையே அதை சாதிச்சே தீர்ந்துருவாரு. அதுக்காக அவர் இழந்தது அதிகமா இருக்கும்னு அர்த்தம். நீசபங்கம் ஆகலை அப்படின்னா அந்த இது இழந்திருப்பாரு, அதை அடையிற கடுமையா போராடுவார். இது எப்ப நடக்கும் அப்படின்னா அந்த நீசகரகம் யாரோ அதே கிரகம் அந்த வீட்டுக்குள்ள வந்து மறுபடியும் வரும்போது அந்த சம்பவம் தற்காலிகமா நடக்கும். அதே மாதிரி எந்த பாவத்தில் நீச கிரகம் இருக்கோ அந்த பாவத்துக்குள்ள அதே நீசகிரகம் வரும்போது சம்பவம் நடக்கிற மாதிரி அதோட தசாபுத்தி அந்த காலம் தான் தன்னுடைய நீச பாவத்துடைய வேலையை செய்யும். ஒரு நீசமான செயலை செஞ்சுட்டாரு அப்படிங்கிற பட்சத்துல அதோட விளைவுகள் எப்படி இருக்குன்னு கேட்டாங்கன்னா, முதல்ல சொன்ன மாதிரி தனுலக்கண்ணுக்கு பத்துல சுக்கிரன் இருக்காரு. அவர் ஒரு தகுதி குறைவான வேலையை செஞ்சுட்டேன்னா அவர் பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது என்ன, ஏழாவது பார்வை மீனத்தை பார்ப்பார். அப்போ அவர் வசிக்கக்கூடிய இடத்த, அவர் தாயோட அன்பை அதை அவர் அதனால கடுமையா பாதிக்கும் அர்த்தம். உடல் நலத்தை பாதிக்கும்னு அர்த்தம். அதுவே துலா லக்கணம் ஏழுல சனி நீசமா இருக்குன்னா அதுக்கு மூன்று பார்வை இருக்கு. மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வைன்னு. அப்ப அவர் ஏழாவது வீட்டுல இருந்து மூணாம் பார்வை ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். அப்படிங்கிற தந்தை அந்த செயல்னால் அவர் கடுமையா பாதிக்கப்படுகிறார். ஏழாம் பார்வை லக்கணத்தை ஜாதகரும் பாதிக்கப்படுறார். பத்தாம் பார்வை அவரு நாலாம் இடத்தை பார்க்கிறார், தாயும் பாதிக்கப்படுறார் பாதிக்கப்படுகிறார். அப்ப லக்கணத்துக்கு ஏழுல சனி நீசம் வருது அப்படின்னாலே தாய், தந்தை, ஜாதகர் மூணு பேரும் பாதிக்கப்படுறாங்க அவங்க செயல்னால அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ ஒரு பலவீனமான கிரகம் என்ன செய்யுதுன்னா தாம் பார்க்குற இடத்துடைய பாவகத்தையும் பலவீனமா கருத வைக்குது, இல்லை ஒரு ஒரு வருத்தத்தை அதுக்கு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருதுங்கிறது தான் நம்ம இங்க பார்க்க போறோம். இதை தெரிஞ்சுக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவங்க மேல நம்ம அதிக எதிர்பார்ப்புகளை வைக்காம இருக்கிறது நல்லது. ஸோ இப்போ துலாலக்கன்னு ஏழு சனி நீசமா இருக்குன்னா அவங்க மேல திருமணத்துக்காக பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்கும் போது அந்த எதிர்பார்ப்புல கிடக்கிற ஏமாற்றம் அவங்களை கடுமையா பாதிக்க வச்சிருதுன்னு அர்த்தம். இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். ஒரு மீன லக்னம் அஞ்சுல செவ்வாய் இருக்கு. அப்ப ஐஞ்சில் செவ்வாய் இருக்கும்போதே அவர் ஒரு குழந்தை குறிக்கக்கூடிய பாவத்தில் நீசம் அடைகிறார். நான் சொன்ன இந்த ஜாதகர் பையன் எப்படியாவது டாக்டருக்கு ஆவான்னு சொல்லி அவனை ரொம்ப மோட்டிவேட் பண்றார், ரொம்ப அதிகமான தொந்தரவு கொடுக்குறார். ஒரு ஸ்டேஜில் அந்த பையன் அந்த ஐந்தாம் பாவத்தில் வைத்த அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போகும்போது பையன் விரோதியா மாறிடுறான். ஸோ நீசகிரகம் எந்த பாவத்திலவோ அந்த பாவத்தில் நம்ம அதிக எதிர்பார்ப்பு இருந்துச்சுன்னா அது நம்மளுக்கு தகுதி குறைவை ஏற்படுத்த வைக்கிறது, இல்லை நம்ம அங்கே அதை அனுபவிக்கிற சக்தி இழக்க வச்சிருதுங்கிறது முக்கியமான கண்டென்ட்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், அது அந்த ஜாதகத்தில் நீசக்கிரகம் எந்த பாவத்திற்கோ அந்த பாவத்து மேலே நம்ம கொஞ்சம் ரொம்ப பற்று இல்லாமல் ஒரு ஒரு விலகி இருந்து பார்க்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை பெரிய பாதிப்பு கொடுக்காதுங்கிறது அதோட தீர்வுன்னு அர்த்தம். இப்ப ஒரு ஜாதகத்தில் நீச கிரகம் இருக்குன்னா அது எந்த கிரகம்னு பார்த்து அந்த கிரகத்துக்கான காரக தெய்வத்தை ரொம்ப நெருக்கமா வழிபாடு பண்ணும்போது நம்ம அந்த கிரகத்துடைய உண்மையான அன்பை, அந்த கிரகம் தரக்கூடிய உண்மையான சம்பவத்தை, உண்மையான எண்ணங்களை நம்மளால புரிஞ்சுக்கிற முடியும். அது மூலியம் நம்ம தற்காத்து கொள்ள முடியுங்கிறது என்னுடைய அனுபவம். நான் சொன்ன மாதிரி முதல்ல ஒரு துலாலக்கணம் ஏழுல சனி இருக்குது, ஒரு காவல் தெய்வத்தை கெட்டிய வழிபாடு பண்ணலாம். ரொம்ப இறுக்கமாக அவங்களை ஆத்மார்த்தம் வழிபடும் போது அந்த காவல் தெய்வத்தை கூடவே வந்திருந்து பேர் உதவிகளை செய்யும், பெரிய உதவிகளை செய்யும். அப்ப அந்த அந்த ஒரு துன்பம் ஏற்படும் போது தன்னை அங்கிருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு வசதியை அது நமக்கு கொடுக்குதுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. எந்த கோவிலுக்கு போனாலும் வெறுங்கையோடு போகாமல் வெத்தலை பாக்கு, பழம்பூ, தேங்காய் இதேன்னு உங்களால் என்ன முடியுமோ குறைஞ்சது ஒரு தீபம் மாதிரி கொண்டு ஏற்றுறது சால சிறந்தது. சும்மா வந்து இந்த பக்கம் கோயிலை பார்த்துட்டு போகலான்னு வந்தேங்க, அது இல்லாமல் அந்த கோயிலுக்குன்னு ஒரு துளி செலவாகுது, ஏதேனும் ஒரு துளி செலவாக செய்யும்போது அந்த கோரிக்கை செஞ்சது நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். வந்துட்டு போனக்கான ஒரு நினைவுகள் ஆழமா பதியும், ஆத்மார்த்தமா இருக்க முடியுங்கிற அர்த்தம். நாம் எதை கொடுக்குறோமோ அது நமக்கு திரும்ப கிடைக்குங்கிற விதிப்படிக்கு ஒரு நேசகரத்துக்காக நம்ம ஏதேனும் ஒரு தானம் பண்ணோம்னா அந்த தானம் நமக்கு மிகச்சிறந்த ஒரு பலனை, பாதுகாப்பை அளிக்கும் அப்படிங்கிறத மீண்டும் உறுதி சொல்லலாம். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, எல்லாத்துக்கும் எளிமையா ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிற எளிமையான விதிகளை கொண்டு வடிவமைச்சுக்கிட்டே இருக்கிறோம். அப்படி யாராவது ஜோதிடம் படிக்கணும்னு விருப்பம் விரும்பப்பட்டாங்கன்னா நமக்கு இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அடிப்படை ஜோதிட வகுப்பு ஆன்லைன் நட காத்திருக்குது. ஜோதிடம் படிப்பதற்கு முன் ஜோதிடம் படிப்பதற்கு பின் உங்களை ரெண்டா பிரிச்சுக்கலாம். உங்களுக்கான ஒரு பாதுகாப்பை, உங்களுக்கான ஒரு வழிமுறைகளை, உங்களுக்கான ஒரு சேர்ந்த வழிகாட்டியை இந்த ஜோதிடத்தை உங்களால் உணர வைக்க முடியும். அது உங்களோட பயணிக்கிறதையும் உணர வைக்க முடியும். இந்த பிரபஞ்சத்தோட ஒரு இணைந்த ஒரு அற்புதமான அந்த வித்தை உங்களோட இருக்கிறதை நீங்கள் உணர முடியும். ஸோ அப்படி ஒரு பாடத்திட்டத்தை நம்ம இங்கே உருவாக்கியிருக்கோம். ரெண்டாவது, ஏற்கனவே நான் ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறோம், எங்களுக்கு அடுத்த கட்ட அறிவு வேணுங்கிறவங்கள உயர்நிலை வகுப்பு நடத்திட்டு இருக்கிறோம். அது பிப்ரவரி எட்டாம் தேதி சென்னையில் தாம்பூல பிரசன்ன வகுப்பு நடக்க காத்திருக்குது. யாராவது படிக்கணும்னாலும் கீழே நம்பரை தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம். அடிப்படை படிக்கணும்னாலும் சரி, அதுக்கடுத்து உயர்நிலை படிக்கணும்னாலும் சரி, ரெண்டுக்குமே நம்ம இரண்டு விதமான வழிகளை ஏற்படுத்தி வச்சிருக்கோம். படிக்க விரும்புகிறவங்க கீழே நம்பர் தொடர்பு கொண்டு பதிவு செய்துக்குங்க. மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமிடம் வழங்கட்டும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.